நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ராக்சிமேட்லி பத்து மணிக்கு மேலே இரவு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்து. மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு சில தீய பலன்கள், நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்த தான் போறாரு. சனி பகவான் கிட்டேருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்பந்தப்பட்ட ராசிகள். இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன், ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன். இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அதுக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, காலத்தை வந்து தாமதப்படுத்தாமல் சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம். வரிசையாக பாருங்க, நம்ம இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ரிஷபத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். சந்திரன் உச்சமாக கூடிய ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே நல்ல அழகு, அட்ராக்ஷன், நல்ல டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணணும், எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் நீட்டாக இருக்கணும், எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் அட்ராக்டிவாக இருக்கணும், ரொம்ப லவ்வபுளாக இருப்பாங்க, ரொம்ப ரொமான்டிக்காக இருப்பாங்க. பெரும்பாலும் ரிஷபம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃப்பில் லவ் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுனாலும் கஷ்டப்படுவாங்க, அந்த லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் கஷ்டப்படுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எக்ஸாக்ட் லைஃப் பார்ட்னரை ரிஷபம் செலக்ட் பண்ணவே பண்ண மாட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் தொண்ணூற்றி ஒம்பது பேர் எக்ஸாக்ட் லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ண மாட்டாங்க. நல்ல ஒரு அவங்க எப்படி ஏது என்ன எப்படிப்பட்ட கேரக்டரு என்ன மாதிரி குணாதிசயம் கொண்டவங்க அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. அம்மா வாம்மா, சாப்பிடுமா, சாப்பிடலாம் எப்படிம்மா, உடம்பு கெட்டு போயிடுமேம்மா, ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கேம்மா, என்ன அழகுமா நீ, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு ரிஷபத்துக்கிட்ட. இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, வாழ்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு அடிமை. இதான் ரிஷபம். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த நாலு வார்த்தை நல்ல வார்த்தையில் பர்ஃபெக்டான லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணாமல் தப்பான லைஃப் பார்ட்னர், பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம ராசியை செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா ரிஷபம் துலாம் செலக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி அஷ்டமத்து ராசிகளை செலக்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைஃப் வந்து அந்த ஆரம்பம் லவ் பண்ணும்போது ஒரு நாலு நாள் நல்ல பேச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சண்டை, பிரச்சனை, அமக்களும் இப்படியே தான் ஓடும். கஷ்டம், துயரம், துக்கம், இப்படி தான். நிம்மதி அப்படின்றது எதிர்பார்க்கவே முடியாது. இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த பாசம், அந்த ஆசை, அந்த ஆசை, லவ், ரொமான்ஸு, இது எதுவுமே கிடைக்காது. புரியுதுங்களா? காலம் ஃபுல்லாக அந்த லவ்க்காகவும் ரொமான்ஸ்க்காகவும் ஏங்குவாங்க ஏங்குவாங்க ஏங்குவாங்க. சரி, ஒரு ஸ்டேஜ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க பசங்க பிறந்தோடனே அடடா நம்ம பசங்க தான் வாழ்க்கை அப்படின்னு பசங்க மேலே உயிராக இருப்பாங்க. அந்த பசங்களும் திரும்பி பிரதிபலன் கொடுக்காது. அந்த பசங்களும் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அவங்களோட பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சூப்பராக இருக்குது, குரு இருக்காரு அப்படின்னா கிடைச்சிடும். ஆனால் வந்து இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு கிடைக்காது. காரணம் என்ன அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஜாஸ்தி ரிஷபத்துக்கு. ஸோ அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பர்கள் நான் பார்த்த வரைக்கும் இப்படி பெரும்பாலும் நிறைய பேர் இப்படி தான் கஷ்டப்படுறாங்க. நிறைய கொடுப்பாங்க, பிரதிபலன் ஒன்றுமே கிடைக்காது. பட் இல்லைன்னாலும் நான் கொடுக்கறது நான் வந்து லவபிளாக தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் ரிஷபத்தினோட ஒரு கேரக்டர். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்ச நாளாகவே ரிஷபத்துக்குலாம் பெருசாக வந்து சூப்பர் டூப்பர் ஒரு ஜாக்பாட், அமக்களம், ராஜயோகம் அப்படின்லாம் வந்து நிறைய விஷயம் வரும். ஆனால் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை, எப்போ பாரு ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு மனசு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இவங்க ரொம்ப ஃபிசிக்கலி ரொம்ப சென்சிட்டிவான persons. Physically and emotionally mentally ரொம்ப சென்சிட்டிவ். அதனால் எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தின்றதுனால ஏமாற்றங்களும் ஜாஸ்தி ரிஷபத்துக்கு. சரி, அப்படிப்பட்ட ரிஷபராசி பெருசாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் இல்லைங்க கடந்த சில வருடங்களா. ஏன்னா நானும் ரிஷபராசி ரிஷப லக்னம் தான். ஸோ ஃப்ராங்காகவே இதை சொல்லலாம், பெருசாக நல்லா இருக்குது அப்படின்லாம் இல்லை. ஆனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சி எப்படி வராரு அப்படின்னா, சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வரார். மீனம் ரிஷபத்துக்கு பன் பதினோராம் பாவம். ஸோ சனி வந்து பார்த்தீங்கன்னா லாப சனியாக வராரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ லாப சனியாக வராரு. இது வந்து பாருங்க, ரிஷபத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு எல்லாமே நல்லபடியாக நடக்குதுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்குது. அதாவது சனி பகவான் வந்து பாருங்க லாபஸ்தானத்துக்கு வராரு. ராகு பகவான் பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அதே மாதிரி குரு பகவான் ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு. புரியுதுங்களா? ஸோ இந்த மூணு பயிற்சியுமே ஃபேவரா வருது அப்படின்றது ஒரு பெரிய அமேசிங்கான ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இந்த நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் இருக்க பிளானட்டு, இந்த சாயா கிரகங்கள், அதாவது சாயா கிரகம் ராகு கேது, முக்கியமாக ராகு பத்தாம் பாவத்தில் வர்றது, இந்த அசுபரான சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்க பிளானட் பதினோராம் பாவத்தில் வர்றது, இதெல்லாம் பொதுவாகவே நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்க பிளானட்டு, அசுப கிரகம், சாயா கிரகம்லாம் சுபஸ்தானத்தில் வரும்போது அதனோட பலன் வந்து பார்த்தீங்கன்னா அமேசிங்காக இருக்கும். ஒரு ஜாக்பாட், ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். இது எக்ஸாகரேஷன்ஸ் கிடையாது, இது உண்மையும் கூட. புரியுதுங்களா? ராகு பத்துல வரும்போது தொழிலில் ஒரு பிரம்மாண்டம், எங்கேயோ ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு வைத்தியம் பண்ணிட்டு இருக்க ஒரு டாக்டரா இருப்பாங்க. அவங்க திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிட்டியில் வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸாக, ரொம்ப ஒரு சோஷியல் மீடியாவில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஃபேமஸாக வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு, எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொன்னேங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நீங்கள் வச்சுக்கலாம். இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபம் ஒரு குடத்துக்குள்ளே சுடர் விட்டு எரியிற விளக்கு இப்போ அந்த குடத்துலேருந்து வெளியே எடுத்து வச்சு பின்னாடி ஒரு கண்ணாடி, நிறைய பெரிய கண்ணாடி வச்சா அதனோட வெளிச்சம் எப்படி பிரகாசமாக தெரியுமோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் ரிஷபத்துக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் சூப்பராக இருக்குது, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, யூஸ் பண்ணிக்கணும், அதுதான் நான் சொல்கிறேன். சரி, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் இந்த ரிஷப ராசிக்கு ஜென்ரலாக ஒரு வார்த்தை நாங்கள் சொல்லுவோம், ரிஷபத்துக்கு சனி பெருசாக கெடுக்க மாட்டார் அப்படிம்போம். காரணம் என்ன அப்படின்னா, கெட்டு இருக்கும் போதே சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரிஷபம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட ஒரு ராசி, ஆட்சி பெற்ற ஒரு ராசி. அப்போ சனிக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப். அப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா, நான் இப்போ என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன், சும்மா வாங்கின்னு போவேன், நாலு ஆப்பிளாவது வாங்கின்னு போக மாட்டேன்னா சும்மாவா போவேன்? அந்த மாதிரி தான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரும்போது நிறைய நல்லது செய்வார். அதுதான் வந்து பாருங்க, ரிஷபம் ரிஷபத்தை பெருசாக சனி கெடுக்க மாட்டாரு அப்படின்னு ஜென்ரலாக சொல்கிறது உண்டு. ஆனால் பெருசாக கெடுக்காமே நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் நிறைய ஆஸ்பெக்ட்லன்னு நம்மளுக்கு தெரியும். பட் பியாண்ட் that சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் லாப சனியாக வரதுனால நிறைய லாபங்கள் கொடுப்பாரு. ராகு தொழிலில் உங்களுக்கு ஒரு பெரிய மேன்மை, ஒரு பிரம்மாண்டம், ஒரு அபரிவிதமான தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம், இது எல்லாத்தையும் ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பா அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு மேலே ரெண்டாம் பாவத்தில் இருக்க குரு பகவான், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்க குரு பகவான் உங்கள் வசதி வாய்ப்பை இன்க்ரீஸ் பண்ணுவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் நிம் ரொம்ப நாளாக இருந்து வந்த நிம்மதியற்ற சூழ்நிலை, பிள்ளைங்க ரீதியாக ஒரு பிரச்சனை, குடும்பத்தில் எல்லாருமே வியர்டாக இருந்தாங்க பார்த்தீங்களா. ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க, அப்பா அம்மா ரெண்டு பசங்கன்னா அப்பா ஒரு சைடு, அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னே தெரியாது, அம்மா ஒரு சைடு, பிள்ளைங்க ஒரு சைடு, இப்படி நிறைய விஷயம் இருந்துச்சு பார்த்தீங்களா. இது எல்லாத்துலேயும் மாற்றங்கள் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? சரி, அப்போ லாப சனி நீ செய்கிற தொழிலில் நல்ல லாபத்தை கொடுப்பார். பொதுவாக வந்து பாருங்க, இந்த இண்டிவிஜுவலாகவே ஜாதகத்தில் அந்த பதினோராம் பாவம் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பாருங்க, சனி பகவான் இருக்காரு அப்படின்னா நாங்கள் சொல்லுவோம், கிளைண்ட் கேட்பாங்க, என்ன மேடம் சனி இருக்காரு அப்படி. நான் சொல்லுவேன், கவலைப்படாதீங்க, கட்டுக்கட்டாக வைப்பீங்க, சம்பாதிப்பீங்க அப்படிம்போம். இதே ராகு இருக்காருன்னா மூட்டை மூட்டையாக சம்பாதிப்பாங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் சின்ன வயசுல எங்கள் அப்பாவே ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்லுவார், லாபஸ்தானத்தில் சளி இருக்குன்னா கண்ணு கட்டுக்கட்டாக சம்பாதிப்பாங்க, லாபஸ்தானத்தில் ராகு இருக்குன்னா மூட்டை மூட்டையாக சம்பாதிப்பாங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் உண்மைதானா? உண்மைதான். பொதுவாக வந்து பாருங்க, லாபஸ்தானத்தில் சனி இருந்தால் ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. அந்த சம்பாதிக்கிற வருமானம், அதில் வாங்குற சொத்து அப்படின்றது ஸ்திர சொத்தாக இருக்கும். தேவையில்லாமல் அந்த சொத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி பரம்பரை பரம்பரையாக இருக்குது, பரம்பரை பரம்பரையாக நல்ல கோட்டீஸ்வரங்களாக இருக்கவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த பரம்பரை ரீதியாக ஒவ்வொரு ஜென்ரேஷன்லையும் சனி வந்து உச்சமாக இருக்கும், இல்லை சனி சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸாக வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை பரம்பரையாகவே வசதியாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சனியை பற்றி வெளியே சொல்கிறதே இல்லை. பொதுவாக சனினாலே எல்லாம் பயப்படுறாங்க. ஆனால் சனிக்கு எக்ஸ்ட்ராடினரி ஒரு அமேசிங்கான ப்ளஸ் அதெல்லாம் நிறையவே இருக்குது. ஸோ லாபஸ்தானத்தில் இருக்க சனி நம்ம கட்டுக்கட்டாக சம்பாதிக்க முடியும். அட் the same time சம்பாதிச்சு நம்ம வாங்குற சொத்துக்கள் ஸ்திர சொத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி கொடுக்கறத யாராலையும் கெடுக்க முடியாது, சனி கெடுக்கணும்னு நினைச்சா யாராலையும் தடுக்க முடியாது அப்படிம்பாங்க. இது ராகுக்கும் பொருந்தும் அந்த மாதிரி தான். ஸோ இந்த சனி லாபஸ்தானத்துல இருக்க சனி இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லணும். சரி, அடுத்து சனியினோட பார்வை. சனி பகவான் என்ன பண்றாரு, இந்த லாப சனியை அஞ்சாம் பார்வத்தை அஞ்சாம் பாவத்தை பார்க்கிறார். அஞ்சாம் பாவம்ன்றது என்னன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பல பொறப்பு எடுத்திருப்போம் இல்லைங்களா? பொதுவாக பிறப்பு அப்படின்றது பல பொறப்பு இருக்கு. இது திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு, அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ஒரு சிலர் அப்படிலாம் கிடையாதுங்க, பொறப்பு பல பொறப்புன்றதெல்லாம் கிடையாது, அது உங்களோட இஷ்டம் தான், நம்புறது நம்பாது. ஆன்றோர்களும் சான்றோர்களும் பல பொறப்பு இருக்குன்னு சொல்ல தானே சொல்லியிருக்காங்க. அந்த பல பிறப்புல நம்ம செஞ்ச நன்மைகளுக்கான பிரதிபலன் இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு வந்துரும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல நம்மளுக்கு வந்துரும். அஞ்சாம் பாவத்தை அவர் பார்க்கறதுனால. புரியுதுங்களா? ஸோ அந்த எனக்கு பொறப்பை பற்றிலாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தோராயமாக ஒரு நாற்பது வயசுனா முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டு வயசு முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் நல்லது செஞ்சீங்க, அந்த நல்லதுக்கான பிரதிபலன் வந்துடும். ஆக மொத்தம் நீங்கள் செஞ்ச நல்லதுக்கான பிரதிபலன் அப்படின்றது வந்துடும். கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. இது அஞ்சாம் பாவத்தை பார்க்கறதுனால. அதே மாதிரி அஞ்சாம் பாவத்தை சனி பகவானோட பார்வை இருக்கிறதுனால ரொம்ப நாளாக பிள்ளைங்க ரீதியாக நம்மளுக்கு இருந்த மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம், நல்ல குடும்பத்தில் நம்ம பிள்ளை பிறந்திருக்கோம், நல்ல வசதியான குடும்பம், நம்மளுக்கு இறை வழிபாடு நிறைய இருக்கவங்க, ஒரு கௌரவமான குடும்பத்தில் பிறந்து அந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் பிள்ளைக்கு ராகு தசை, அதனால சம்பந்தமே இல்லாமல் எந்த விதத்துலையும் ஈக்குவல் இல்லாத ஒரு பையனை லவ் பண்ணுது, எந்த விதத்துலையும் ஈக்குவல் இல்லாத ஒரு பொண்ணை பையன் லவ் பண்ணுறான், சொன்னால் கேட்க மாட்டேன்றான், இப்படி பல குறைபாடுகள் இருக்க தானே செஞ்சிச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து மெடிசன் சேர்த்தணுங்க, புள்ள படிக்கவே மாட்டேங்குது, ஃபெயிலியர் ஃபெயில் ஆகுது, அரியர்ஸ் வைக்குது, இப்படி பல விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இது வந்து ஒரு சில எக்ஸாம்பிள் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாறக்கூடிய காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, சனி பகவானோட பார்வை எட்டாம் பாவம் துஷ்தானத்தை பார்க்குறார். துஷ்தானத்தை பார்க்கறதுனால நம்ம என்ன காரணமே தெரியல, ஒண்ணுமே செய்யல, ஏதோ ஒரு சின்ன விஷயம் செஞ்சோம், அதனால சொசைட்டில அதை வந்து நம்ம செஞ்ச இத்தினூண்டு தப்பு இவ்வளோ பெருசாச்சு, கண்ணு மூக்கு காது வாயெல்லாம் வச்சு அந்த தப்பை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாகரேட் பண்ணாங்க. அதனால அப்போ எனக்கு தலைகுனிவு இருந்துச்சு. அந்த தலைகுனிவுக்கு இன்னைக்கு பதில் வருது. அதாவது அன்னைக்கு அசிங்கப்பட்டது இன்னைக்கு அதுக்கான, அன்னைக்கு தெரியாம உங்களை சொல்லிட்டோங்க, தப்பா புரிஞ்சுக்கணும், சாரி அப்படின்னு நாலு பேர் வந்து சொல்லுவாங்க. அன்னைக்கு ஏற்பட்ட அசிங்கத்துக்கு இன்னைக்கு பதிலடியா நல்ல மரியாதை அப்படின்றது நம்மளுக்கு சொசைட்டில இன்க்ரீஸ் ஆகும். ஆன் the whole வந்து சொல்லணும் அப்படின்னாங்க, ரிஷபம் சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், தொழிலில் மேன்மை, பொருளாதாரத்துல முன்னேற்றம் எல்லாமே அந்த மூணு, அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சனிப்பெயர்ச்சி, மே மாதம் பதினாலாம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி வரக்கூடிய ராகு பயிற்சி எல்லாமே அமேசிங்காக இருக்கிறது. ராகு கேது பயிற்சி எல்லாமே அமேசிங்காக இருக்கிறது யாருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு. புரியுதுங்களா? சரி, இப்போ ராகுனோட பொசிஷன் சொல்லிட்டோம், பத்தாம் பாவம். கேது வந்து நாலாம் பாவம். இந்த நாலாம் பாவத்தில் இருக்க கேதுவை நம்ம மறக்க முடியாது. அவர் அவர்னா அவர்னால வரக்கூடிய ஒரு நெகட்டிவிட்டியை நம்ம சொல்லாமல் இருக்கவும் முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாலாம் பாவம் கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனில் ஏதோ ஒரு குறைபாடு, நம்மளோட ஹாப்பினஸ்ல ஏதோ ஒரு குறைபாடு, விட்டேத்தியாக இருக்கும். என்னடா வாழ்க்கை இது, ரிஷபத்துக்கு அடிக்கடிக்கு அப்படி வரும், அது வேற. பட் இந்த நாலாம் பாவ கேது ஸ்பெசிஃபிக்காக அதை இன்டியூஸ் பண்ணுவார். என்னடா இது வாழ்க்கை, நிம்மதியே இல்லையே, இந்த லைஃபே பிடிக்க மாட்டேங்குதே. பொதுவாக வந்து கேது அப்படின்னாலே சுருங்கிறது, சுருக்கிறது. நம்ம நிறைய பேரோட பழகுறோம் அப்படின்னா அந்த பழக்கத்தை சுருக்குவார். சோஷியல் வித்ட்ராயல் அப்படின்றத கொண்டு வருவார். நாலு பேரை பார்த்து சிரிக்கிறோம் அப்படின்னா அந்த சிரிப்புக்கு ஒரு பஞ்சத்தை கொடுப்பாரு. எல்லா சுக போகங்கள்லையும் இருந்து வெளியே வர பார்ப்பார், அதை வந்து சுருக்க பார்ப்பார். இதுதான் வந்து கேது. இவர் அந்த சுக தாயார் ஸ்தானத்துல இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்ஃபர்ட் ஜோனு அப்படின்றது நம்ம இருக்க மாட்டோம். நம்ம வந்து பாருங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூம்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறது, பெருசாக யாரு கூடயும் பழகாம, இந்த மாதிரி சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் கண்டிப்பாக கேது பகவான் ஏற்படுத்துவார். அதுக்கும் மேலே அம்மா தாயார் உடல்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா குறைபாடு, தாயாருக்கு ஆரோக்கிய குறைபாடு, ஆரோக்கியமின்மை அப்படின்றத சாலிடா ஏற்படுத்துவாரு. அப்ப அம்மா வந்து வயதானவங்களா இருக்கிறாங்க, இல்ல நடுத்தர வயது தாங்க, சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, சக்கரை இருக்கு, சர்க்கரையை கான்ஸ்டன்டா ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதுக்கான மருந்து உணவு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா அது சம் நெகட்டிவ் இம்பேக்ட் அம்மானோட உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா சில பல காம்ப்ளிகேஷன்ஸ், அதனால நம்ம மனசுல சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரே ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் தான், வேற எதுவுமே இல்லை. ரிஷபம் இந்த சனியை வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நினச்சேன் நடக்கலை, யோசித்தேன் செய்ய முடியல, பண்ணலான்னு பார்த்தேன், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பண்ணுறதுக்கான எந்த வாய்ப்புமே கிடைக்கல, ஸ்கோப்பே இல்லை, அவ்வளோதான், நான் வந்து அவுட் அப்படின்ற மாதிரிலாம் ரிஷபம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு என்னடா இது, இது நம்ம வாழ்க்கை தானா, ஒரே வந்து தென்றலாக வீச ஆரம்பிக்குதே, புயலாக இருந்துச்சு. பெருசாக புயல் இல்லைனாலும் அடிக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புயல் அடிக்கும், காற்றே இல்லாமல் இருக்கும், இப்படிதான் இருந்துச்சு. தென்றல் ஒரு நாள் கூட வீசலையே, நம்ம வாழ்க்கையிலையும் தென்றல்ன்றது வீசுதா அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சி நினச்சி சந்தோஷப்படுறது அடிக்கடி கிள்ளி கிள்ளி பார்த்துப்பீங்க. இது உண்மைதானா, இது கனவா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த ரிஷபத்துக்கான சனி பெயர்ச்சி. ரிஷபம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, அமேசிங்காக இருக்குது. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரிஷபம் காற்று உங்கள் சைடு தென்றலாக வீசக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருட காலகட்டமும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணி டெவலப் ஆக பார்க்குறீங்களோ பாய் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் சனி பெயர்ச்சி வேற மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தும். இந்த சனி பெயர்ச்சி சூப்பராக இருக்குது, அமேசிங்காக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, நம்ம தொழில் சக்ஸஸை நோக்கி ஓடும். அப்போ பொதுவாக சக்ஸஸ் அப்படின்னாலே அங்கே அம்பிகை வந்துருவா. அம்பிகை வழிபாடு, கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா துர்கை வழிபாடு பண்ணுங்க. துர்கைக்கு நெய் விளக்கு இல்லை எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே நான் அம்பிகை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம். மகிஷாசுர மர்தினி ஸ்லோகமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்க்கான மந்திரம். மந்த்ரா அது வந்து பார்த்தீங்கன்னா it's a key to success அப்படின்னு சொல்லலாம். அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணும்போது அமேசிங்கான ரிசல்ட் வரும். ரிஷபம் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு உங்களுக்காகவே சனி பகவான் நிறைய விஷயத்தை வாரி வழங்க ரெடியாக இருக்காரு. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க ரெடியாக இருக்காரு. யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.